மாடு எப்படி கத்தும்? ஆடு? கிளி எப்படி கத்தும்? பூனை எப்படி கத்தும்? நாய்? நாய் எப்படி கத்தும்னு கேட்டேன். இது ஊள விடுது. அப்படித்தான் விடுதா? சரி சரி. வேற என்ன? குருவி குருவி கூ. ஆ, காக்கா என்ன ஓடுறான்? வாடாங்க. நீ எப்படி கத்துவா? ஆ, எப்படி படிக்கணும்? எப்படி டான்ஸ் ஆடணும்? எப்படி முறைக்கணும்? முடி. எப்படி சிரிக்கணும்? நான் முறைச்சிட்டே இருக்கான். எப்படி சிரிக்கணும்? எப்படி குதிக்கணும்? எப்படி உட்காரணும்? எப்படி ஓடணும்? ஏ ஃபார் என்னது?
A apple.
B?
B B ball.
C?
C cat.
D?
E
E?
E N.
யானை. F?
மீன்.
Fish.
P.
Fish.
P.
G?
E.
G என்ன வரும்?
G அப்பா.
அப்பாவா? அப்பா பேர் ஆரம்பிக்குமா? ஜி கணேஷ். ஓகே, வா கவி. பின்னாடி தாத்தா வர்றாரு. தாத்தா வர்றாரு, வம்புழுக்க போறாரு. தாத்தா வர்றாரு, கதற விட போறாரு. தாத்தா வந்துட்டாரு. நீ நல்லா பக்குவமாக வந்து மடியில் உட்காந்துட்ட போல. ஓய், தாத்தா நிற்கிறாரு, என்னன்னு கேளு. என்ன தாத்தான்னு கேளு. சோறு கேட்குறாருடா, சோறு கேட்குறாரு. வச்சிருக்கியா? ஆ, ஓய், வச்சிருக்கியா?
ஏ வண்டியை தொடுறாரா? ஏ கம்பூச்சி அடிக்கக்கூடாது தாத்தா, பாவம். சு அடிக்கலாமா? தாத்தா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு?
சாப்பாடு என்ன சாப்பாடு? நெல் சாப்பாடு தான்.
ஆ, நெல் சாப்பாடு. அம்மாடி கரெக்டாக நான் சொல்கிறேன். நீ இப்படி சொல்லுவியா? நெல்லில் இருந்து தான் சாப்பிட்றாராம். இப்படி மொக்க பண்ணிட்டு போயிட்டாரே. அம்ஞா அம்ஞா அம்ஞா.
Okay.
Okay. நீ சாப்பிட்டியா? நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டா?
2 K.
சோறா? சோறு அப்புறம்
Copy.
காப்பியா?
Yeah.
அப்புறம்
Cuckoo, cuckoo.
என்னம்மா?
Na,
என்னது ஷூ வச்சிருக்கியா?
2.
என்ன ஷூ வச்சிருக்க? சொல்லிட்டு போ. என்ன ஷூ வச்சிருக்க? ஷூஸா? ஆ ஷூட்டிங்கா? என்னதான் சொல்ல வர? அங்கிட்டு போகாத, வண்டி சாஞ்சிரும். இங்கிட்டு வா. அது சாஞ்சிரும், வா இங்கிட்டு வா. நல்ல பிள்ளை வந்துடுவான். ம். என்னடா அம்மாவை பார்த்து முறைக்கிறான்? ஏன்டா போர் அடிக்குதா? அதானே. சரி பாய் சொல்லு. பாய் சொல்லு அம்மாக்கு. முறைச்சிக்கிட்டே பாய் சொல்லு கவி. எப்படி முறைச்சிக்கிட்டே பாய் சொல்லுவாங்க? பாய் முடி இதான் பாயா? பாய் சொல்லுவோம் வாயால்.
Bye.
Okay.